மேடையில தாலி கட்டுறதை ஆர்வமா பார்த்தா அவன் ரசிகன். ஓடி போய் தாலி கட்டுறதை ஆர்வமா பார்த்தா அவன் கலா ரசிகன். இப்படி கிரன்ச்சியா இருந்து தாலி கட்டுறதை ஆர்வமா பார்த்தா அவன் தாங்க சகல கலா ரசிகன்.
வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
சீரியல்ல நடிக்கிறவங்களுக்கு மட்டும் எப்படியாட்டு கல்யாணம் ஆயிருது. ஊடலும் கூடலும் காட்டி trending ஆயிடுறாங்க.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
ஆனா நம்ம பசங்களுக்கு பாரு, கல்யாணம் ஆகுறதே பெரிய விஷயமா இருக்கு. அப்படியே நடந்தாலும் சில வண்டி ஓடுது, சில வண்டி
பாதியிலே ரிப்பேர் ஆயிருது.
சீரியல்ல மட்டும்தான் பெருசா பொண்ணு தேடி அலைய மாட்டாங்க, காசு பெருசா செலவு பண்ண மாட்டாங்க. ஆனா கல்யாணம் மட்டும் நல்லபடியா நடக்குங்க.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்கிறடா.
சில பல கல்யாணத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது உங்கள் ஏ டூ கே சேனல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்க்க போறது பாண்டியன் ஸ்டோர் டூல நம்ம பாண்டியனோட மூணாவது மகன் கதிரோட கல்யாணத்தை பத்தி தாங்க பேச போறோம்.
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசு.
இவன் சாதாரண ஆள் இல்லைங்க, சண்டைக்கார பிள்ளையே கல்யாணம் பண்ணியிருக்கான். நம்ம சண்டைக்கார பிள்ளை என்னன்னா நம்ம முவாரக்கட்டையே பார்க்காதீங்க. இவன் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஊழலே பண்ணிட்டு இருக்கான். இவன் லவ் சொல்லுறதுக்குள்ள என் மவனே தாத்தா ஆயிடுவான் உங்களுக்கு.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
நம்ம பார்க்க போறது என்ன சீரியல் அப்படின்னா ஐயனார் துணை. இதுல நடிச்ச சோழருக்கும் நிலாவுக்கும் நடந்த கல்யாணத்தை பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். கல்யாணம் எப்படின்னா, ஒருத்தன் கார் ஓட்ட வந்திருக்காங்க. அவனுக்கு அந்த காரே கிடைச்சிட்டுன்னா அவனுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இவன் நிலாவை கல்யாணத்துல இருந்து காப்பாத்துறேன்னு இவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
மச்ச எங்கேயோ இருக்கு. லட்டு வந்து தானா வாய்க்குள்ள விழுந்துருச்சு.
அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன சீரியல் அப்படின்னா தென்றல் வந்து என்னை தொடும். இதுல வந்து அபிக்கும் வெற்றிக்கும் வந்து எப்படி கல்யாணம் ஆச்சு அதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
நம்ம ரவுடி பையன் வெற்றி ஒரு கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு கோயிலுக்கு போறாங்க. அங்க கல்யாணத்தை தான் நிப்பாட்ட முடியலன்னு சொல்லிட்டு கெட்டின தாலியை அறுக்கிறதுக்கு பாத்துருக்காங்க.
போனா போய் வேலை வெட்டிந்தா
அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம அபி மேடம் இருக்காங்க இல்ல, அங்க கோயில்ல இருந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னே அபி மேடமுக்கு செம கடுப்பாயி ரவுடிய பொலேர்னு சொல்லிட்டு சோட்டுல ஒரு அறை கொடுத்துருக்காங்க. அதுல கடுப்பான வெற்றி அங்க இருந்த அபி மேடமோட கழுத்துல வந்து தாலியை கட்டிடுறாங்க. இப்படிதான் இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடந்துச்சுங்க. அவங்க பண்ண ரொமான்ஸை பார்த்த சிமியா ஐயோ. அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன சீரியல் அப்படின்னா மனசெல்லாம். இதுல
வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
அருளுக்கும் வானதிக்கு நடந்த கல்யாணத்தை பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். இதுல நம்ம ஆளு சாதாரண ஆளே இல்லைங்க. எல்லாரும் பறந்து பறந்து அடிப்பாரு பார்த்திருக்கேன். ஆனா பறந்து பறந்து தாலி கட்டுறது பார்த்திருக்கீங்களா?
இப்படி பயங்கரமாக நடந்தது தாங்க அருள் வானதியோட கல்யாணம்.
மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
ஒவ்வொருத்தன் கல்யாணம் பண்ணதுக்கு உயிரை கொடுத்து கல்யாணம் பண்றான், எவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்றான். அவங்களுக்கு யாருக்கும் தோணாத ஒண்ணு நம்ம டைரக்டருக்கு மட்டும் எப்படி தோணி இருக்கு பாத்தீங்களா? அங்க இருக்காங்க நம்ம டைரக்டருங்க.
உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
இந்த சீன்களை யாருக்காண்டி எடுத்திருக்காங்க? நம்ம மாதிரி சகலகல ரசிகர்களுக்காண்டி தான் எடுத்திருக்காங்க.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டோம்.
மேடையில தாலி கட்டுறதை ஆர்வமா பார்த்தா அவன் ரசிகன், ஓடி போய் தாலி கட்டுறதை ஆர்வமா பார்த்தா அவன் கலா ரசிகன். இப்படி கிரன்ச்சியா இருந்து தாலி கட்டுறதை ஆர்வமா பார்த்தா அவன் தாங்க சகல கலா ரசிகன்.
இந்த சூனா பணம் யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா. செமிச்சிடுறேன் இருங்க, லேட் ஆகிக்கிட்டே போறீங்கல்ல.
இந்த மூணு கேட்டகரியில நீங்க யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து எண்டுக்கு வந்துருச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். டாடா பாபா, சி you.